அண்ணா வணக்கண்ணே. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில தனிப்பட்ட அடிப்பட்ட மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கு?
நாங்கள் இந்த ஓட்டுறோமனே 10 ரூபாய்க்கு வண்டி ஓட்டுறோம்.
சரி.
இதுக்கே வந்து 1000 எதிர்ப்பு இருக்கு. இந்த இடத்துல வண்டி ஓட்டுறதுக்கு 1000 எதிர்ப்பு இருக்கு. இதுல வந்து இது அரசியல் ரீதியாகவும் நாங்கள் போக முடியாது.
ம்.
தனிப்பட்ட ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இந்த இடத்துல ஓட்டுறதுக்கு வந்து auto stand வந்து தரமாட்டுறாங்க.
சரி.
ஏதோ அன்றாடு 10 ரூபா 20 ரூபாய்க்கு வண்டி ஓட்டி நாங்கள் போக போல சொல்றோம், அவ்வளோதான். அந்த அன்றாடு எங்க ஒரு அடிப்படை இதே.
இந்த இடத்துல வந்து auto stand வைக்கிறதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க?
அனுமதி இருக்கு, அனுமதி தர்றாங்க.
ம்.
அப்போ இப்போ வந்து ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் அம்மா தராங்கன்னா அவங்க சரின்னு சொல்லிடுறாங்க.
ம். ம்.
டிராபிக்லேருந்து அவங்க வாங்கிக்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு கார் ஸ்டாண்டு இந்த இடத்துல, இந்த கார் ஸ்டாண்டு வந்து கார் யாரும் போட மாட்டாங்க, கார் நிப்பாடுறதே கிடையாது.
ம்.
ஆனால் auto stand கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இதே பஞ்சாயத்து ஓடி
இப்ப இந்த இடத்துல வந்து என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி ஆட்டோ நிறுத்தத்துக்கு அனுமதி?
கார் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ நிப்பாடக்கூடாதுன்றாங்க.
ம். சரி.
அந்த ஒரு வாழ்வாதாரமே எங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல, இப்ப வாழ்வாதாரங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம்.
ஒரு ஸ்டாண்டு வேணும்.
ஆனா அரசாங்கத்துல ஒரு சில விஷயங்களுக்கு அனுமதி கேட்கணுங்கிற விஷயம் வரும்போது தானே இப்ப பிரச்சனை. இப்போ
அந்த அரசாங்கம்லாம் ஒன்றும் சொல்லலை. ஒரு யாரும் ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா சொல்ல கிடையாது, டிராபிக் இன்ஸ்பெக்டர் சொல்லலை, யாரும் சொல்லலை.
ம்.
அது கீழே இருக்க எஸ்ஐ அவங்க தான் சொல்றாங்க ஸ்டாண்டு வாங்கிருக்கீங்களா
இப்ப இந்த இடத்துல இருக்கிற ஸ்டாண்ட் வந்து நீங்க சங்கத்துல அனுமதிச்சு அந்த
அந்த மாதிரி இன்னும் வரல. ஆனா நாங்க எல்லாமே ஒத்துமை எல்லாமே இருக்கோம். காணா வழக்குல இருந்து வராங்க, எல்லா ஸ்டாண்ட்லயுமே எல்லா சமுதாயமும் இருக்கான். எங்களுக்குள்ள ஒரு ஒத்துமையா இருக்கான். நான் இல்லைன்னு சொல்லல. இந்த கார் ஸ்டாண்டுக்காரங்க ஒத்துழைச்சாங்கன்னா நாங்கள் ஒரு நிம்மதியாக ஒரு ஆட்டோ போட்டு விடுவோம், அவ்வளோ.
இப்ப கார் ஸ்டாண்டுக்காரங்க ஒத்துழைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஓகே தான். ஆனா இந்த இடத்துல வந்து ஆட்டோ நிறுத்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்து ஒரு அனுமதி கொடுத்துருப்பாங்கல்ல.
அது இன்னும் வாங்கலை. அதை சொல்லிட்டாங்கன்னா உடனே வாங்கிடலாம்.
இப்ப அதை வாங்குறதுக்கான முயற்சி ஏதாச்சும் எடுத்திருக்கீங்களா?
அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். எல்லாமே ஒத்துமையா இருக்கும்.
ம்.
அதுக்கான சங்கம்லாம் நிறைய நடந்துருக்கு. இப்போ அவங்க ஒத்துமையா இருக்கோம்னு சொல்லி எல்லாமே எழுதி கொடுத்து கையெழுத்து கொடுத்துருக்கோம், கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். அவங்க இப்போ சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் வந்து அந்த நம்பர் வாங்கி முறைப்படி ஓட்டிக்கிறோம் நாங்கள்.
ம். இப்ப இந்த இடத்துல வந்து இப்போதைக்கு இந்த இடத்துல ஆட்டோ நிறுத்தத்துக்கான அனுமதி இல்லாத காரணத்தினாலதான் காவலர்கள் வந்து வேணாம்னு சொல்றாங்களா?
ஆமாம் ஆமாம். காவலர்கள் வந்து ரோட்ல நிப்பாட்டுறதுனால விரட்டி விடுறாங்க. அவங்களுக்கு இடம் இல்லாம நாங்கள் இருக்கோம்.
இப்ப உங்களுக்குன்னு ஒரு தொழிற்சங்கம் இருக்கும்ல, அந்த தொழிற்சங்கம் மூலியமா இதை நகர்த்தி தீர்வு காண்றதுக்கு முயற்சி பண்றீங்க.
இந்த அந்த அளவுக்கு போல நாங்கள் ஒத்துமையா எங்களா சங்கத்தை கூட்டி நாங்களா வச்சிருக்கோம்.
ஏன்னா உங்க புரிதலுக்கு நான் சொல்றேன், ஒரு தனி மனிதனா நின்று போராடும் போது அது என்னைக்குமே வெளிப்படாது. ஏதோ ஒரு சங்கத்தின் மூலியமா ஒரு அமைப்பா போய் நீங்க ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கும் போதுதான் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இருக்காங்க.
அப்படி இல்லை சார். என்னன்னு கேட்டீங்கன்னா யாருமே வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில போல, ஒரு கட்சிக்காரங்க ரீதியா போல, எல்லாமே இருக்க எல்லா சாதிக்காரங்களும் இருக்காங்க. மொத்தமாக நாங்கள் போறோம். எங்களுக்கு வந்து
இது வரைக்கும் எங்க அனுபவத்துல நாங்க ஒரு பிரச்சனைக்கு ஒரு கூட்டமா போய் ஒரு அமைப்பா போய் தான் நாங்க இது வரைக்கும் வெற்றி காண்டிருக்கோம். இது வரைக்கும் இப்ப ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணதா இருக்கட்டும், அதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணதா இருக்கட்டும், எலக்ட்ரிக் போர்டு ஒர்க் பண்றாங்கல்ல அவங்க வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே அவங்க போராட்டம் கட்ட அளவுக்கு போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நம்ம இறங்கி போராடணும்னு நாம் தமிழர் கட்சி தலைமையில சொன்னது பிறகும் நாங்க போய் நின்னுதான் அவங்களுடைய பிரச்சனையை குரலை கேட்கிற மாதிரி போய் நின்றுருக்கோம். அப்ப தனியாள நின்று பேசும்போது அது கேட்காது. ஏதாவது ஒரு தொழிற்சங்கம் அமைப்பு மூலியமா நின்று போனாதான் அது கேட்குங்கிறேன்.
சார், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து தனி ஆள் கிடையாது, எல்லாமே இருக்கோம்.
இல்ல அது புரியுது.
நாங்க வந்து கட்சி ரீதியா எந்த இதுக்குமே நாங்க போக வேணாம்.
நான் கட்சின்னு சொல்லல, நான் ஒரு குழுமம், ஒரு கூட்டம், ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றேன். அந்த அமைப்புங்கிறது என்னன்னா உங்களுடைய நலச்சங்கம்.
நாங்க கூட்டமா வந்து நாங்க வந்து நண்பர்களாகத்தான் போறோம். எல்லாமே இருக்காங்க, எல்லாத்தோடதையும் போறோம் நாங்க.
நம்ம ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு தனிப்பட்ட முறையை நம்ம ரெண்டு பேரும், இன்னொரு நண்பர்கள்.
ஆமா,
ஆனா ஒரு அமைப்புங்கிறத அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கத்தால் பதிவு பண்ணப்படும். அப்ப அந்த அமைப்பு வந்து நாங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம், எங்க சங்கத்தின் சார்பா நாங்க இந்த இடத்துல auto stand கேட்கிறோம், தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு போகும்போதுதான் அது வந்து இன்னும் கொஞ்சம் சரியான முறையில போய் சேரும். நீங்க அடுத்த கட்ட முயற்சியில வந்து இந்த அமைப்பு மூலியமா போறது ஒரு பக்கம் இருக்கு. உங்களுடைய முயற்சி வெற்றி அடைகிறதுக்கு சிறந்த ஒரு வாழ்த்துக்கள்.
சரி.
சரிங்களா, ரொம்ப நன்றி.